ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக சத்தியம் டிவி நேயர்களே காதுள்ளவன் கேட்க இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து நாம் கேட்டு வருகிறோம் ஆண்டவர் மெய்யாகவே எழுப்புதலை கொண்டே இருக்கிறார் சத்தியம் டிவிக்காக தொடர்ந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும் அவர்கள் செய்கிற இந்த அருமையான ஊழியத்தை எத்தனையோ போராட்டங்கள் பிரச்சனைகள் ஆனால் ஆண்டவருடைய கிருபை அளவில்லாமல் தாங்கி இந்த ஊழியத்தின் மூலமாக அநேக மக்கள் ரட்சிக்கப்பட்டு மகிமையடைய தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம் இந்த எழுப்புதலை குறித்து நாம் பார்க்கும்போது இரவு ஜெபம் மிகவும் அவசியம் முழு இரவிலும் ஜபிக்கும்போது ஆண்டவர் கிரியை செய்வார் இன்றைக்கு முழு இரவு ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது அநேக இடங்களில் கத்தர் அதை ஆரம்பித்து கொண்டிருக்கிறார் அதிக ஊக்கத்தோடு பாரத்தோடு நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போமே ஆனால் ஆண்டவர் அதை பார்ப்பார் கேட்பார் தம்முடைய வல்லமை அவர் அனுப்புகிறதை நாம் இந்த நாட்களை காண முடியும் லூக்கா ஆறு பனிரெண்டை நாம் வாசிப்போம் அந்நாட்களிலே அவர் ஜெபம் ஒரு மலையின் மேல் ஏறி ராம் முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் இரவு வேளைகளிலே அவர் ஜெபிக்கிறது வழக்கம் காலையில் தேவாலயத்துக்கு வருவார் இரவிலே ஒலிவ மலைக்கு போய்விடுவார் அதிகாலையில் ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்க விருப்பத்தோடு வருவார்களாம் இந்த குறிப்பிட்ட இடத்தில் இயேசு கிறிசு இரவும் அவர் ஜெவம் அணுகிறார் ஏன் ஜெவம் அணுகிறார் ஆண்டவருடைய நடத்துதல் அவருக்கு தேவை சீஷர்களை அவர் தெரிந்தெடுக்க வேண்டும் பனிரெண்டு சீஷர்களை கூட இருக்க அவர்களை உபதேசம் பண்ணவும் பிசாசுகளை துரத்தவும் அவர்களை பட்டணங்களுக்கு தோறும் அனுப்ப வேண்டியது அவசியமாயிருந்தபடியால் அவர் இரவலா ஜெபித்து பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டார் என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம் பிதாவானவர் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறவைகளை அறிவதற்காக முழு இரவும் உட்கார்ந்து தேவனுடைய சன்னிதானத்தில் அந்த மலையிலே கொண்டே இருக்கிறார் அவர் ஜெவமணி கொண்டு வரும்போது அந்த சீஷர்களை தெரிந்தெடுத்தது மாத்திரமல்ல பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும்போது அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களும் வந்து ஆரோக்கியமடைந்தார்கள் அவரிடத்திருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படி வகை தேடினார்கள் ரெண்டு காரியம் இங்கே பார்க்கிறோம் அவர் மொழி இரவும் ஜெவம் எந்த பிசாசின் வல்லமைகளும் அவருக்கு முன்னால் நிற்க முடியலை அவைகளை அவர் துரத்திவிட்டார் ரெண்டாவது அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது இந்த வல்லமைக்காக இந்த அதிகாரத்துக்காக இந்த கைடன்ஸ்க்காக குறிப்பிட்ட நேரத்தை எடுத்து அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எழுப்புதல் வருவதற்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட இந்த மூன்று காரியங்கள் அவருடைய நடத்துதல் அவருடைய அதிகாரம் அவருடைய வல்லமை இந்த நாட்களில் வெளிப்பட காத்திருந்து இரவு ஜெபிப்பது வாழ்க்கையில் வித்தியாசமான காரியங்களை கொண்டு வரும் மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் மத்தேயு அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் மன்ன ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஷீஷர்களை போகச் சொன்ன பின்பு தனிமையாக அவர் சாயந்திர வேளையில் அந்த மலையில் ஏறி அதிகாலை வரைக்கும் அவர் ஜோமனி கொண்டே இருக்கிறார் அவர் ஜோமனி கொண்டே இருந்து போது அவருக்கு தூரத்திலே சீஷர்கள் தடுமாறிக்கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறார் கடல் அலை பெருங்காற்று அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கிறார் அந்த வேதனையான அந்த சூழ்நிலையில் இயேசு மலையிலிருந்து இறங்கினார் கடற்கரைக்கு வந்தார் அங்கு வேறு படகுகள் இல்லை ஆட்களும் இல்லை கடல் அலை கொந்தளித்து கொண்டிருக்கிறது நடுக்கடலில் சீசர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள் அவர் கடலின் மேல் நடக்க ஆரம்பித்தார் ஜெபம் அவருக்கு அவ்வளவு வல்லமையை கொடுத்தது அவர் அப்படி போது கடலில் நடந்து போக முடிந்தது புவியீர்ப்பு சக்தி உலகமெங்கிலும் இருக்கும்போது இந்த புவியீர்ப்பு சக்தியை தாண்டி தேவனுடைய வல்லமை செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம் அவர் அங்கே போன உடனே காற்றும் கடலும் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் போது சீஷர்கள் தவித்துக் கொண்டிருக்கும் போது அவர் அங்கே போய் நின்ற போது தான் பயப்படாதிருங்கள் என்று சொன்னார் பேதரு எழும்பி நான் நிறையானால் நான் வருகிறேன் என்று அவன் சொல்லி வா என்று சொன்னவுடன் அவனும் கடலில் குதித்து நடக்கிறான் மூழ்கி சூழ்நிலையில் அவனை தூக்கி எடுத்து தன்னோடு நடக்க வைக்கிற வல்லமை கடலில் நடப்பதே கஷ்டம் இன்னொரு ஆளை தூக்கி எடுத்து நடப்பதென்றால் தேவனுடைய வல்லமை இல்லாமல் தேவனுடைய சேலை இல்லாமல் வேறு வழி இல்லை ஆண்டவராக இயேசு கிறிசு எப்பொழுதும் தேவ சமூகத்தில் வெளிப்போடு இருந்து அவர் ஜபம் மணினபடியினால் பெரிய எழுப்புதல் பெரிய மாறுதல் பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அதனால் ஆண்டவராக இயேசு கிறிசு மொழியிரவும் ஜபம் பெரிய காரியங்களை செய்தார் அதேபோல அப்போ சிலர்களை பற்றி நாம் வாசிக்கும்போது அப்போசிலர்கள் சிறையிலே அவர்களை போட்டபோது முழு இரவும் அவர்கள் ஜபிக்கிறதை பார்க்க முடியும் முழு இரவு விழித்திருக்கிற சில அனுபவங்களை நாம் அங்கே வாசிக்க முடியும் அப்போ சடவையில் பன்னெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும்போது பேதிரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம் இங்கே அவர்கள் ஜபம் பண்ணும்போது நடுராத்திரியிலே தூதன் அங்கே வந்து அவனை தட்டி எழுப்பி அவனை அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்க ஏனென்றால் ஏரோது யாக்கோபை கொலை செய்த பின்பு அடுத்த நாள் காலையில் இந்த பேருவையும் பிடித்து கொலை செய்ய அவன் எல்லா திட்டங்களையும் போட்டு அது ஜனங்களுக்கு விருப்பம் என்று கண்டுபிடித்து சிறைச்சாலையில் அவனை காவலில் வைத்து அடுத்த நாள் அவன் தலையை வெட்டுவதற்கு காத்திருந்த போது இரவிலேயே சபை மக்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தானே தொடர்ந்து சபை போராடி அந்த அப்போசனனுக்காக ஜெவம் பண்ண போது இரவு நேரத்தில் தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி அவனை வெளியே கொண்டு வர ஆண்டவர் வல்லமை இருந்தார் எத்தனை காவல் அவனுக்கு இருந்தாலும் எத்தனை காவலாளர்கள் அவனுக்கு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி அவனை விடுதலை ஆக்குவதற்கு ஆண்டவர் வல்லமை உடையவர் காரணம் அங்கு ஒரு சபையார் ஊக்கத்தோடு இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி காலையில் கதவு தட்டுகிற சத்தம் கேட்கிறது ரோதை என்கிற பெண் கதவை திறக்க ஓடி வந்தாள் அது பேதர்வின் சத்தம் என்று கேட்டு சொல்லும்போது அவர்களால் நம்ப முடியவில்லை கத்தர் பேதர்வை தூதனை அனுப்பி வெளியே கொண்டு வந்த அந்த அற்புதம் சபையார் அவர்களுக்கு அவ்வளோ விசுவாசம் இல்லாவிட்டாலும் அவள் செய்த ஊக்கமான ஜெபம் இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தது சபை ஊக்கமாய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார் இந்த எழுப்புதலை ஆண்டவர் கொண்டு வர வல்லமை உடையவர் என்பதை பார்க்கிறோம் அப்போ சில பதினாறு இருபத்தி ஐந்தை வாசிப்போம் நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பவுல் ஒரு தரிசனத்தை கண்டு அவன் மக்கதோனியாவின் தரிசனத்தை பெற்றவனாக பிலிப்பு பட்டணத்துக்கு வந்தான் அந்த பட்டணத்தில் அவனுக்கு எதிர்ப்புகள் அவனை பிடித்து அடித்து சிறையிலே காயப்படுத்தி வைத்தார்கள் அவன் ஆண்டவரை குறை சொல்லவில்லை ஆண்டவரை முறுமுறுக்கவில்லை ஏப்டு தேசத்திலிருந்து வெளிவந்த இசிறுவேல் ஜனங்கள் பத்து முறை ஆண்டவரை பார்த்து முறுமுறுத்து சோதித்தார்கள் என்ற வேத வாக்கியங்களை நாம் பார்க்கிறோம் பவுளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் வந்த போதிலும் அவனை ஆண்டவர் ஆச்சரியமா அவனை அற்புதமாக அந்த ராத்திரி சிறைச்சாலையின் கதவுகள் அதிரத்தக்கதாக அவனுடைய கட்டுகள் அவனுடைய சங்கலிகள் எல்லாம் அருந்து போகத்தக்கதாக அந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்படுவது தான் ஆண்டோடைய சித்தம் ஆகையினாலே ஆண்டவர் மக்கோதோனியாவிலிருந்து ஒரு மனிதன் வந்து அவனை அழைப்பது போல இருந்ததே அந்த மனிதனை அந்த சிறைச்சாலையில் வைத்து தான் கண்டுபிடிக்க முடிந்தது அந்த நேரத்தில் அவர்கள் இரவு ஜெபம் பண்ண ஜபம் கட்டியிருந்த கட்டுகளெல்லாம் அடைத்திருந்த கதவுகளெல்லாம் திறக்கிறத நம்ம பார்க்கிறோம் இந்த நாட்களில் அடைக்கப்பட்ட கதவுகள் அடைக்கப்பட்ட சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டிருக்கிற ஆமீன் கட்டப்பட்டிருக்கிற பயங்கரமான காவல்கள் எல்லாவற்றையும் அதிர வைக்க இந்த கடைசி காலத்தில் உன் பிரச்சனையின் மத்தியிலும் உன் பொல்லாத போராட்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரை நோக்கி இரவு ஜெபிக்கும்போது போது ஆண்டவர் அற்புதம் செய்தார் அப்போது சிலர்களுக்கு ஆண்டவர் இவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்தார் அப்போ நடபடியும் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது தூதன் ராத்திரியில் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான் ராத்திரியில் இந்த அப்போஸர்களை பிடித்து சிறையிலே வைத்து விட்டார்கள் ஆண்டவர் ராத்திரி நேரத்தில் தூதர்களை அனுப்புகிறார் அனுப்பி அவர்கள் அவர்களை விடுதலையாக்கி சிறை கதவுகளெல்லாம் பூட்டியிருக்கிறது சிறைச்சாலைக்காரர்களெல்லாம் அங்கே முன்னாலே நிற்கிறார்கள் இதெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி ஆண்டவர் இவர்களை வெளியே கொண்டு வந்து காலையில் தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ண வைத்தார் அங்கே அவர்களை தேடி அடுத்த நாள் சிறையில் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் போது சிறை கதவை திறந்தால் ஆட்கள் உள்ளே இல்லை சிறைச்சாலை கதவுகள் பூட்டியிருக்கிறது சிறைச்சாலை காவல்காரர்கள் அங்கிருக்கிறார்கள் ஆனால் அவர்களையோ ஆண்டவர் ஆச்சரியமாய் விடுதலையாக்கினார் காரணம் இரவு நேரத்தில் தூதன் இறங்கி வர ஜெபம் நடந்தது ஆண்டவர் ஆச்சரியமாய் அவர்களை விடுதலையாக்கினார் ஆண்டவர் அற்புதமாக காரியங்களை செய்வார் இன்றைக்கும் தேசத்தை கட்டியிருக்கிற கட்டுகள் சபைகளை கட்டியிருக்கிற கட்டுகள் உலகமெங்கிலும் பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் தேவாதி தேவன் இறங்கி அற்புதங்களை செய்து தம்முடைய நாமத்தை மைமைப்படுத்தும்படி ஊக்கமாக நாம் ஜபம் பண்ணினால் ஆண்டவர் அப்போ சிலர்களுக்கு செய்த அதே அற்புத அடையாளங்களை நமக்கும் செய்ய அவர் வல்லமை உடையவராக இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை அப்போஸ் நாங்கள் பருசுத்த பவுலுடைய வாழ்க்கையில் அவன் அடிக்கடி முழு இரவும் ஜெபிப்பதாக அவர் சொல்லுகிறார் ஒன்று தேசிக்க மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும்போது உங்கள் முகத்தை கண்டு உங்கள் விசுவாசத்தின் குறைவுகளை நிறைவாக்கும் பொருட்டு இரவும் பகலும் மிகவும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் தெசிலோனிக்க சபைக்காக அப்பசனாகிய பவுல் இரவும் பகலும் ஜெவம் அணுகிறார் அவருடைய அன்பில் அவர்கள் பெருகணும் அவங்க விசுவாசத்தில் அவங்க பெருகணும் அவங்க நம்பிக்கையின் பொறுமையில் பெருகணும் ஒன்று தெசிலோனிக்கல அதற்காக ஜெவம் அணுகிறதை பார்க்குறோம் ரெண்டு தசனோ நீக்கிறதுக்கு நாம் வரும்போது அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறது நீங்களே அன்பிலே பெருகி இருக்கிறீர்கள் உங்கள் விசுவாசத்திலே பெருகி இருக்கிறீர்கள் உங்கள் பொறுமையிலே நீங்கள் பெருகி இருக்கிறீர்கள் என்பதை கண்டு நாங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் பார்க்க முடியும் நாம் செய்கிற ஜபம் வீணா போகாது இரவும் பகலும் அவரை நோக்கி ஜபிக்கிற ஜபங்கள் வீணாய் போய்விடாது அந்த ஜபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார் அந்த ஜபத்துக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் ரெண்டு திமுக ஒன்று மூணு வாசிக்கும் போது நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண நான் வாஞ்சே ஆயிருக்கிறேன் என்று திமுகத்தையை குறித்து அவனுடைய குடும்பத்தை குறித்து அவனுக்குள்ள விசுவாசத்தை குறித்து அவனுக்காக தான் தன்னுடைய ஊழியத்திலே உத்தம குமாரனாக இருந்த திமுத்தேவுக்காக இரவும் பகலும் ஜபம் பண்ணுகிற ஒரு பவுலை பார்க்கிறோம் இரவும் பகலும் ஜபிக்கிற ஜபம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் திமுத்தையின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தது பயந்து போயிருந்த அவன் மேலே அவன் கைகளை வைத்து அவனுக்கு உண்டான வரத்தை அனல் மூட்டி எழுப்பிவிட சொல்லி அவன் பாட்டிக்குள்ளே அவன் தாய் தாய்க்குழந்த விசுவாசம் அவனுக்குள் இருக்கிறதை கண்டு உற்சாகப்படுத்தி அவனுடைய கண்ணீரை ஞாபகம் பண்ணி இரவும் பகலாய் ஜெபமணி கொண்டிருக்கிற ஒரு பவுலை நாம் இங்கே பார்க்கிறோம் பவுல் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லும்போது அநேக இரவுகளிலே நான் கண் விழித்து இருந்தேன் என்று ரெண்டு குழந்தை பதினொன்று இருபத்தி ஏழிலே கண் விழிப்பை பற்றி அவர் பேசுகிறதை பார்க்கிறோம் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலே பசியிலே தாகத்திலே உபவாசங்களிலே குளிரிலே நிர்வாணத்தில் இருந்தேன் என்று சொல்லுகிறார் அப்போ சொன்னால் இங்கே பர்சுத்த பவுல் அநேக முறை கண் விழிப்புகளிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம் அந்த கண் விழிப்பு மிகவும் அவசியம் நிறைய நேரங்களில் தூங்குவதற்கு நாம் நேரத்தை கொடுக்குறோம் தூக்கம் என்கிற அந்த பயங்கர பொல்லாத ஆவி மக்களை பிடித்து கொள்கிறது தூங்குகிற அவர்கள் விழித்திருந்தால் கூட இந்த நாட்களில் அநேக பிள்ளைகள் விழித்திருக்கிறார்கள் வாலிபர்கள் இந்த காலத்து வாலிபர்கள் சில காரியங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது ஒன்று எல்லாம் லேஸாக இருக்கணும் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் ரெண்டாவது அவங்க வாழ்க்கையில் பணம் பணம் அவங்க கையில் இருக்கணும் பணம் கிடைக்கிறதுக்காக ஒட்டன வேலைக்கு போய் பல வேலைகளை தேடி தேடி பணத்தில் அவங்க கவனமாக இருக்கிறாங்க பொருட்களை வாங்கணும் பணம் அவங்க கையில் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க மூணாவது அவங்க வாழ்க்கையில் ஒழுங்கு கிடையாது சாப்பிட்ற நேரம் எந்த நேரமும் சாப்பிட்றாங்க எந்த நேரமும் தூ தூங்கிறதுக்கு போகிறாங்க தூங்க வேண்டிய நேரம் தூங்காமல் தூங்க வேண்டாத நேரங்களில் தூங்கிகிட்ருக்கிறத பார்க்க முடியும் நிறைய வாலிப பிள்ளைகள் இந்த தலைமுறை டிப்ரெஷனில் இருக்கிறாங்க டிப்ரஷன் ஆவி பயங்கரமான மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கிறாங்க டிசிப்ளின் லைஃப் லைஃப்பில் மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் அடுத்தது அவங்களுக்கு எல்லாமே கேள்வி கேட்கணும் அது ஏன் இப்படி இருக்கு அது ஏன் இப்படி இருக்குது ஆண்டவர் ஏன் அப்படி செய்கிறார் ஆண்டவர் இருக்கிறார் இருக்கிறாரா பைபிள் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய கேள்விகள் அவர்களுக்குள்ள இருக்குது ஆனால் வாலிபர்களுக்காக நாம் ஜவம் பண்ணணும் அவங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்து அவங்க புரிந்து கொண்டார் என்றால் அவர்கள் அதற்கு கீழ்ப்படிவார்கள் இந்த காலத்து வாலிபர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கோபப்பட்டு எதையாவது சொன்னால் அதுக்கு மாறாகத்தான் செய்வார்கள் அன்போடு அவர்களோடு ஐக்கியப்பட்டு அவங்களுக்காக அதிகமாக ஜபம் பண்ணாதான் ஆண்டவர் அந்த ஜபத்தை கேட்பார் பதிலை கொடுப்பார் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த நாட்களில் இந்த சந்ததி ஜபம் பண்ணுகிற ஒரு சந்ததியாக கத்தர் மாற்றணும் ஆண்டவர் எப்படியாயினும் பசுத்த பவுல் திமுத்திக்காக ஜபம் பண்ண போது ஆண்டவர் கேட்டது போல இந்த நாட்களில் ஜபத்தை கேட்பாராக பைபிளில் மற்ற பதிமூணு இருபத்தஞ்சி நாம் வாசிக்கும்போது ம மனுஷர் நித்திரை பண்ணுகையில் நம்முடைய சத்ரு வந்து கோதுமைக்குள் கலைகளை விதைத்து விட்டு போனான் மனுஷர் என்னைக்கு நித்திரை பண்ணிகிட்டே இருக்காங்களோ அன்னைக்கு கோதுமைக்குள்ளே களையை விதைத்து விடுவான் சபைகளுக்குள்ளே களையை பிசாசு விதைத்து விடுகிறான் காரணம் சபை தூங்கிக் கொண்டிருக்கிறது சபை விழிப்போடு கூட இல்லை சபை ஜெபிக்க வேண்டும் விழிப்போடு சத்துரு எப்பொழுது வருகிறான் பயங்கரமான இருளான சூழ்நிலையில் நடுராத்திரியிலே மந்திரவாதிகள் பெல்லிசூனியம் பலவிதமான அசுத்த அந்தகார லோகாதிபதிகள் அந்தகார லோகாதிபதிகள் இவைகள் எல்லாமே இரவு வேளைகளிலே கிரியை செய்கிறது ஒரு குறிப்பிட்ட நைஜீரியாவிலும் கெனியாவிலும் ஒரு அஞ்சு சகோதரர்கள் முழு இரவும் ஜெர்மனி கொண்டிருந்த போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சத்துருக்கள் பிசாசின் கிரியைகள் அவர்கள் கூடி திட்டமிட்டு கொண்டிருந்த போது அந்த இடத்திலே பயங்கரமான ஒரு மின்னல் ஒரு ஃபயர் இறங்கிற்று அப்பொழுது இந்த சத்துருக்கள் எப்படி இந்த அக்கினி இறங்கி நம்மை சிதறடித்தது என்று அவர்கள் ஆராய்ந்து பார்த்தபோது ஐந்து சகோதரர்கள் முழு இரவும் அக்கினியாக பிசாசின் கிரியைகளை கட்ட அழிக்க அவர்கள் கூடி ஜெபம் பண்ண அந்த ஜெபம் அந்த அக்னியை கொண்டு வந்து பிசாசின் திட்டங்களை நிர்மூலமாக்கினது கைகளை உயர்த்தி இந்த நாட்களில் தேசங்களில் இருக்கிற இந்த பயங்கரமான பிசாசின் கிரியைகள் ஆளுகைகள் அந்தகார கிரியைகள் எதிர் வல்லமைகளை ஆண்டவர் நிர்மலமாக்கி முறியடிக்கத்தக்கதாக தேவ வல்லமை அக்கினியாய் இறங்கி வரணும் அதற்காக ஜெபிப்போம் ஆண்டவர் கைவிட மாட்டார் புலம்பல் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது அவள் இறுதியை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது சியோன் குமாரத்தின் மதிலே இரவும் பகலும் நதியளவு கண்ணீர் விடு ஓய்ந்திராதே உன் கண்ணின் கருப்பு வழி சும்மா இருக்க ஓட்டாதே எழுந்திரு ராத்திரியிலே சாமத்தில் கூப்பிடு ஆண்டவரின் சமூகத்திலும் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூட்சித்திருக்கிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்தில் ஏறிடு உன் பிள்ளைகள் நாட்களில் மனம் திரும்பணும் உன் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் உன் பிள்ளைகள் ஆண்டவரத்தில் வரணும் இரவும் பகலும் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கணும் சிறைப்பட்டு போன சியோன் சிறைப்பட்டு பாபிலோனுக்கு போய்விட்டது புலம்பல் புலம்பி பாடுகிறான் எழுந்திரு ராத்திரி இரவு பகலு நதியளவு கண்ணீர் விடு பிள்ளைகள் மூச்சற்று தெருவிலே இருக்கிறார்கள் அவர்களை ஆண்டவர் ரட்சிக்கத்தக்கதாக அற்புதங்கள் நடக்க வேண்டும் இப்படிப்பட்ட அந்த போராட்டமான ஒரு ஜபத்தை ஆண்டவர் செய்யும்படி அழைக்கிறார் அப்பொழுதுதான் பிள்ளைகள் மத்தியில் எழுப்புதல் வாலிபர்கள் மத்தியிலே எழுப்புதல் சபையிலே எழுப்புதல் தேசத்திலே எழுப்புதல் தேவாபியானவர் எங்கெங்கெல்லாம் முழு இரவு ஜபம் நடக்கிறதோ அந்த ஜபங்களை கற்று கேட்டு பதில் கொடுப்பாராக தானியலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம் பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் ராம் முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீத பாத்திய முதலானவர்களை தனக்கு முன்பாக வரவிட்டாமலும் இருந்தான் அவனுக்கு நித்திரையும் வராமல் போயிட்டு தரையேன் ராஜா அவனை ஏமாற்றி தானியலை எப்படியாயினும் சிங்கக்கபியில் போடணும் தானியலை எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணும் அலைந்த போது அவன் ஜெபம் பண்ணுகிறதில் தவிர வேறு எந்த இடத்துல அவனை குற்றத்தை கண்டுபிடிக்க முடியலை ஆனால் ராஜாவை தவிர வேறு யார் இடத்திலும் ஜெவம் பண்ணக்கூடாது என்று சொல்லி கட்டளை போட்டார்கள் ஆனால் தானியலோ பயப்படாமல் அவன் ஜவம் பண்ணினான் கலை திறந்து வைத்து முன்பு போலவே மூன்று முறை அவன் ஜெபித்தான் அவனை பிடித்தார்கள் மாறாத சட்டம் போட்டதனால் ராஜாவுக்கு அது பிடிக்கவில்லை ஆனாலும் அவன் சொல்லிவிட்டான் கையெழுத்து போட்டு விட்டான் ஆகையினாலே தானியலை பிடித்து சிங்கக்கபியிலே கொண்டு போட்டார்கள் அன்று ராத்திரி ராஜாவுக்கு தூக்கம் வரல ராஜாவுக்கு போஜனமும் சாப்பிடல ஃபாஸ்டிங் ராஜாவுக்கு வாத்திய கருவிகளோ மற்ற எந்த கருவிகளும் வேண்டான்னு சொல்லிட்டான் எல்லாம் அவனுடைய இருதயம் தானியல் மேலேருந்து தானியலும் தானிய இடைவிடாமல் ஆராதிக்கிற கத்தர் அவனே அந்த கபியில் சிங்கங்களின் வாய்களை தூதனை அனுப்பி கட்டி அவன் விசுவாசித்தப்படினால் அவனுக்கு ஒரு சேதம் வராதபடி தானியலை விடுதலையாக்கின தெய்வம் கபியிலிருந்து விடுதலையாக்கின தெய்வம் இரவு நேரத்தில் தூங்காமல் அந்த ராஜா இரவு நேரத்தில் தூங்காமல் அந்த தானியல் ஜபிக்கும்போது சிங்க கவிகளுக்கு ஆண்டவர் தப்புவிக்கிற வைக்கிற தேவன் சிங்கத்தின் வாய்களை கட்டு வைக்கிற தேவன் இந்த நாட்களில் உனக்கு உரோதமாய் சிங்கம் போல கெச்சித்து வருகிற சாத்தானுடைய கிரியைகள் சிங்கங்களைப் போல மனிதர்கள் உனக்கு உரோதமாய் வரும்போது தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார் சிங்கங்களின் வாய்களை கட்டுவார் அற்புதமும் அடையாளமும் நடைபெறும் கங்களை மூடி நாம் ஜபம் அனுப ஆண்டவரே எங்கள் எல்லாருக்குள்ளும் இந்த இரவு வேலை விழித்து ஜபிக்கிற ஜபத்தின் ஆவியை கட்டளையிடும் எழுப்புதல் வருவதற்காக தொடர்ந்து இரவு ஜபங்களை ஏறெடுத்து கொண்டே இருக்கும்போது ஆவியானிருந்த நாட்களில் அற்புதமாய் காரியங்களை செய்வதற்கு எங்களை அதிகமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்குறோம் அப்படியே மாறாத கிருபை மாறாத பிரசன்னம் மாறாத ஒரு வல்லமை இந்த நாட்களில் இறங்கி வரட்டும் ஆண்டவரே எப்படி ஆயினங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதலை தாரும் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும் எல்லா சபை மக்களையும் ஊழியர்களையும் தட்டி எழுப்பும் இந்த தேசத்தில் ஒரு ஆவியின் மழை பெய்யும் வரைக்கும் விடாமல் பிள்ளைகள் வாலிபர்கள் ரட்சிக்கப்பட இந்த நாட்கள் பெரிய காரியங்களை செய்யும் உடைய நாமத்தை மயிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமைப்பிதாவே ஆமேன் நாத்துமாவே கத்திரை ஸ்தோத்ரி என் முழு உளமே பசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி நாத்துமாவே கத்திரை ஸ்தோத்ரி அவர் செய்த சகலபாம் மறவாதே ஆமேன்